கழுதை புலிக்கு பிடித்த 3 உணவுகள் என்னன்னு பார்ப்போம். நம்பர் 1 வரி குதிரை. பொதுவா ஒரு கழுதை புலி மட்டும் வேட்டையாடினா பெரிய விலங்கை சமாளிக்க முடியாது. சோ 5-6 கழுதை புலிகள் சேர்ந்துதான் ஒரு விலங்கை கொன்று சேர்ந்து உண்ணும். இந்த வரி குதிரையை 6 கழுதை புலிகள் சேர்ந்து கடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அது இறக்க ஆரம்பிக்குது. உயிர் பிழைக்க எவ்வளவோ முயற்சி பண்ணுது. கடைசியா கழுதை புலியின் கடிக்கு இரையாகுது. கழுதை புலியோட அடுத்த ஃபேவரேட்டான உணவுனா அது மான் தான். இங்க ஒரு மான் கழுதை புலியிடம் இருந்து தப்பித்து போக முயற்சி பண்ணுது. அதோட காலை காயப்படுத்தினா அதால ஓட முடியாதுன்னு தெரிஞ்சு முதல்ல அதோட கால் எலும்புகளை கடிக்குது. இதனால ஓட முடியாம அங்கேயே உக்காந்துடுது. இதை பார்த்த மற்ற கழுதை புலிகள் அந்த மானை உண்ண வருது. ஒரு கழுதை புலி வேட்டையாடின மான 6 கழுதை புலிகள் உண்ண வருது. இந்த வீடியோவை பாருங்க. மலைப்பாம்பு பிடிச்சிட்டு இருக்க மானை சாப்பிட இந்த கழுதை புலி முயற்சி பண்ணுது. இந்த மலைப்பாம்பு இந்த குட்டி மானை முழுசா முழுங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அதை பார்த்த இந்த கழுதை புலி அந்த மானை வாயால கவ்வி இழுக்க உடனே அந்த பாம்பும் அந்த மானை விட்டு விலகி போயிடுது. கடைசியா கழுதை புலிக்கு உணவாகுது அந்த மான்.